ஐயோ நைனா,
ஓ
எனக்கு ஏலக்காய் விளைய நாடு சடலா பாவி, நான் இன்னைக்கு சலிச்சு வந்தா எனக்கு தங்க நாடு.
ஆமாண்டியோ.
ஏய்
அப்படி கேட்ட போது அவள் என்ன பண்ண, அவளால் அடிக்க முடியாது என்று அவள் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரியை விட்டு எங்களை அடி வந்ததுமா அடிச்சுட்டாங்கப்பா, அடிச்சுட்டா.
மந்திரியை விட்டு என்னது அவன்கிட்ட அடி வாங்கி வந்தீங்களா?
எப்பா அப்படியே உண்டை உண்டை வீங்க பாத்தி அப்பா.
அவன்கிட்ட என்ன வீங்கி போச்சியா?
மேல மட்டும் கை வச்சுட்டாரு எனக்கு.
என்ன ஆச்சு? வாங்கடி இப்படி.
ஏன்பா
என்ன சொல்லி அனுப்பிச்ச உங்ககிட்ட?
இல்ல
பொய் ஒரே பொய் கூட சொல்லலையா?
போய் கேட்டோம்.
பெத்த பொண்ணால ஆடி போற நான் கூப்பிடுவாங்க நாட்டுல.
பெத்த பொண்ணு நான் என்ன சொல்லி அனுப்பிச்சேன் உன்னை?
இல்ல கேக்குறேன். இல்ல என்ன
சொல்ல கேட்டியா?
ஆமா, இவன் அவன் தான் போட்டு எங்களை நோக்கிறான், இவன் என்ன போட்டு நோக்கிறான் பாருமா.
நானே சென்று
தாத்தா
உங்களால் அது முடியாது. சரிப்பா, அவனிடம் சென்று நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நான் போய் நான் நாளைக்கு வரேன். பாய் பாய்.
நாளைக்கு வா போ. பெண்களை அனுப்பி பார்த்தேன்.
ஆமாம், கேட்டோம், கொடுக்கவில்லை.
பூச்சக்கரை கொடையை கேட்டான், கொடுக்கவில்லை. கொடுத்தனாவது ஒரு பொய் சொல்ல சொன்னேன், அதையும் சொல்லவில்லை.
ஆஹா, சொல்லவில்லை.
ஆகையால் என்னுடைய பெண்கள் அங்கே நடினம் ஆண்டாங்கல்ல, பொன் பொருள் எதுவும் வாங்கவில்லை.
ஆமா, வாங்கவில்லை.
ஆகையால் அவனை தந்திரமா பேசி அவன்கிட்ட இருக்கிற பொன் பொருளை வாங்கணும்.
ஆமா, ஆகட்டும், போகலாம்.
போலாமா? ஹரிச்சந்திரா,
ஐயா விஸ்வாமித்திரரே,
என்னுடைய பெண்கள் நடினம் ஆடினார்களா?
ஆடினார்கள் வந்து
நடினம் ஆடும்போது உன்னிடம் என்ன கேட்டார்கள்?
பூ சக்கர குடையா கேட்டார்கள்.
பூச்சக்கர குடையை கேட்டார்கள்.
நான் கொடுக்க மாட்டேன் என்று தெரிவித்து விட்டேன்.
நீ கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டாய்.
ஆமா, அப்படி இருந்தாலும் அதை கொடுக்காத விட்டாலும் அப்படி இல்லை என்றால் ஒரு பொய்யாவது சொல் என்று கேட்டார்.
அப்படி இருக்க கேட்டார்கள்,
அந்த நான் பொய்யை சொல்ல மாட்டேன் என்று தெரிவித்து விட்டேன்.
தெரிவித்து விட்டல.
அப்படி இல்லாவிட்டால் என்னோடு சிற்றன்புக்கு ஆசைக்காவது கொஞ்சம் நிமிஷம் இரு, இல்லை என்ன திருமணம் செய்துக்கிட்டேன் என்று சொல்லு அப்படின்னு கேட்டார்கள். என் வாயால் நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று தெரிவித்து விட்டேன்.
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, அட நீதி நீதி தவறா மன்ன நாட்டு, அட மன்ன நாட்டு, அட நீதி நீதி தவறாத மன்ன நாட்டு, அட மன்ன நாட்டு.
ஹரிச்சந்திரா, நீதி நெறி தவறாத மன்னன், என்னுடைய பெண்கள் நடினமாடினார்கள், அவளுக்கு என்ன பரிசு கொடுத்தாய் நீ?
விஸ்வாமித்திரரே, ஆமாம், பரிசு கொடுத்தேன், வேண்டாம் என்று போய்விட்டார்கள்.
அப்படிதான் சொல்லுவான். நீதான் நீதி நெறி தவறாத மன்னனாச்சே, பரிசு கொடுக்கணுமா இல்லையா?
விஸ்வாமித்திரரே, எதை வேணுமானாலும் கேளுங்கள் என்று தெரிவித்தேன். எங்களுக்கு பொன் பொருளை வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு போய்விட்டார்கள்.
அப்படியா?
ஆமா,
எது வேணாம் சொல்லிட்டாங்க. இப்ப நான் கேட்கிறேன், எப்படி நானு கேட்கிறேன்.
தாங்கள் கேளுங்க ஐயா.
ஹரிச்சந்திரா, இந்த நாடு நகரம் வேண்டும். ஹரிச்சந்திரா, நாடு நகரம் வேண்டும். ஹரிச்சந்திரா, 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 என்னுடைய மகளுக்கு கொடுக்க வேண்டிய பரிசை இப்போ அந்த பரிசை என்னிடம் கொடு.
விஸ்வாமித்திரரே, இந்த ஆடும் பொருள்.
ஆமா, ஆடும் பொருள் அசையும் பொருள் அனைத்தையும் உன்னிடம் இருக்கும் பொன் பொருள் ஆவணங்கள் எல்லாம் எனக்கு கொடு.
சமுத்திரரே, ஆடும் பொருள் அசையும் பொருள் அத்தனையுமே உனக்கு கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
சமுத்திரே, தங்கள் கேட்டது அத்தனையும் நான் கொடுக்கின்றேன்.
கொடுக்கிறேன்னு சொன்ன.
ஆமா
கொடுக்கிற அப்படி பண்ற? என்ன எங்க கொடுத்த? நாடு நகர பொன் பொருள் எல்லாம் கொடு.
விஸ்வாமித்திரரே, எனக்கு நாடு வேண்டாம், எனக்கு நகரம் வேண்டாம், நலமுடன் கேட்ட போது தானும் தந்தேன், தானுடன் கேட்ட போது. விஸ்வாமித்திரரே, நாடு நகரம் ஆடும் பொருள் அசையும் பொருள் அத்தனையும் கொடுத்தேன்.
ஹரிச்சந்திரா, பொன் பொருள் அனைத்தையும் குட்ரா குட்ரா.
ஆமா
என்ன பண்ற? குட்ரா, எங்கடா புள்ள? வாடா வாடா. அப்படியே கொப்பங்கிட்ட போய் நாடு நகரம் கேட்டேன், நாடு நகரம் கொடுக்குறேன்றான். கொப்பனை ஒரே ஒரு பொய் சொல்ல சொல்லு, நான் விட்டு போய் நிற்கிறேன்.
எங்க அப்பா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாரு.
பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்ல மாட்டான் கொப்பன், பொய் சொல்ல மாட்டானா? அவரு அவரா அப்படி பொன் பொருள்.
விஸ்வாமித்திரரே, எனக்கு ஆடை வேண்டாம், இப்போ அணி பணிகள் வேண்டாம்,
அவன் பொய்ய.
அத்தனையும் இப்போ தான் கொடுத்தேன். எனக்கு ஆடை வேண்டாம், அணி பணிகள்
அவருடா என்ன பாக்குற? அவருடா அவரு எங்க பாத்துக்கிற? அவரு
சுவாமி விஸ்வாமித்திராயரே, இப்படி நல்லவர் போல எங்க நாட்டில் வந்து இந்த நாடு நகரத்தை இப்படி பறித்து கொண்டாரே, இது நியாயமா?
ஆ ஆ வந்து ஆ
இது தர்மமா?
ஏவா, இது நியாய தர்மம் இல்லதான்.
ஆ ஆ ஆ
இந்த நாட்டையும் விட்டுறேன், நகரத்தையும் விட்டுறேன். உங்க வீட்டுக்காரன் ஒரு பொய் சொல்ல சொல்லு.
என்னது
ஒரு பொய் சொல்ல சொல்லு, நாம விட்டு போறேன்.
சுவாமி?
ஆ ஒரு பொய் தானே?
சத்தியம் தவற நேர்மை நடப்பாரே தவிர என் பதியானவர் ஒரு காலமா இந்த நாடு நகரமே போனாலும் சரி, பொன் பொருள் போனாலும் சரி, சத்தியம் தவறாம நேர்மையா வாழ்ந்தது என்ற ஒரு சரித்திரம் இருக்கட்டும்.
ஆ ஆ ஒரு காலமா ஆ ஆ ஆ ஆ பொய்
அதனால அனைத்தையுமே நான் பொன் பொருள் எல்லாம் கைட்டு கொடுத்தேன்.
அவரு பஸ் அவரு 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 வை கைட்டா கைட்டா என்ன நீ அவரா?
எனக்கு தோடியதற்கு தோடு தொங்கதாதற்கு, தோடியதற்கு தொங்கதாதற்கு, எனக்கு தோடியதற்கு தோடு தொங்கதாதற்கு, தோடியதற்கு தொங்கதாதற்கு, சத்தியமே போதும் எல்லாம் எல்லாம் எதற்கு, போதும் போது சத்தியம் தவறாமல்.
வாடா வேறு சந்திரா
விஸ்வாமித்திரரே,
இப்ப கூட சொல்றேன், இந்த நாடு நகரத்தை நான் விட்டு போயிடுறேன். ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லு.
விஸ்வாமித்திரரே,
முச்சக்கர கொடைய கொடுத்தேன் மட்டும் சொல்லு.
என் நாடு போனால் போகட்டும், என் நாட்டு மக்கள் போனால் போகட்டும்,
ஏய் எங்க பாரு?
எதை போனாலும் நான் ஒரு பொய் சொல்ல மாட்டேன்.
பொய் சொல்ல மாட்டேன், நீ சொல்ல மாட்ட.
ஆமா
ஏய் வேணா அப்படியே எங்க போறாங்க? போடா அப்படியே. அவரு அவரா
சுவாமி
சந்திரமதி, விஸ்வாமித்திரர் கேட்கக்கூடிய அத்தனை பொன் பொருளையும் அவருக்கே சொந்தமாகிவிட்டது.
ஆ ஆ
அத்தனையும் கைட்டு போட்டு கொடுங்கள். இங்க வேணும்னா அங்க போய் உட்காருங்க.
டேய் குடுத்தியா மட்டும் என்ன மாடியார உனக்கு? என்ன மாடியாரா?
எங்க அப்பா அடிக்காதீங்க, எங்க அப்பா அடிக்காதீங்க,
அவுட் வைடா. பொன் பொருள் கூட கொடுத்துட்டேன் ஐயா.
சமுத்திரரே. சின்ன புள்ளையா நீ?
போடா அப்படியே அவுடா. எல்லாத்தையும் அவுத்து போடு. கோமணம் கட்டி போங்க.
அதெல்லாம் செலவுல
சுவாமி.
சந்திரமதி, ஐயோ அதுல கைத்துல ஐயோ பாத்தியா
சமுத்திரே, இதோ கைத்து கொடுக்கின்றேன்.
அவரு பட்டுங்க நாடு நகரம். ஐ வாங்க, அவன் கிட்ட சொத்து முறை எழுதி வாங்க. அவன் நாடு நகரம் எல்லாத்தையும் எழுதி என் பேர்ல எழுது.
அத்தனையும் எழுதி அப்படியே கொடுத்து விட்டேன்.
ஆஹா, எழுதி கொடுத்துட்டாருங்க. எழுதி கொடுத்தாச்சா? இந்த நாட்டை விட்டு நீங்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. உங்களை நாடு கடத்த வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. போங்க போங்க. என்ன வேலைங்க? என்ன வேலை? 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 நாட்டுக்கு என்ன வேலை? நாட்டுக்கு என்ன வேலை?
எங்க அம்மா அடிக்காதீங்க, எங்க அம்மா அடிக்காதீங்க,
அம்மாவா அம்மாவா அம்மாவா?
அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க, நாங்க போயிடுறோம். எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்க.
போடா போடா. ஐ தூக்குது
சுவாமி.
சந்திரமதி,
பொன் பொருள் நாடு நகரத்தை அத்தனையுமே பறித்து கொண்டார்.
ஆமாம்,
அப்படி பறித்து கொண்ட போதும் இந்த நாட்டிலே இருக்க கூடாது என்று விரட்டி அடிக்கின்றார்.
ஆமாம்
அதனால நமக்கு கை கால் நல்லா இருந்தா போதும்.
சந்திரமதி, அப்படியானால்
சத்தியம் தவறாம நாம எங்கேயாவது கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்தாவது நாம பயிற்சி கொள்ளலாம்.
கண்டிப்பா சந்திரமதி, லோகிதாசா, போகலாமா?
அதனால போவோமா? அப்பா போலாம்பா.
சந்திரமதி அடி வாரா நாமோ அடி போகலாமே சந்திரமதி.
சுவாமி, அடி வாரானாமோ,
ஐயா எங்க அப்பா அடிக்காதீங்க.
ஏன் என் மகன் அடிக்காத?
ஐயோ
வாங்க. ஏற்கனவே ஒரு காலத்தில் எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சுக்கிற தெரியுமா?
ஆமாம்.
என்ன சத்தியம்?
48,000 வராகால் போர் தருகிறேன் என்று உனக்கு சத்தியம் கொடுத்தேன்.
சத்தியம் எப்படி? வட்ட பாறை மேல் யானையை வைத்து, மாணிக்க கல்லை அடித்தால் அது வரைக்கும் பொன் பொருள் கொடுக்கறேன்னு சொன்னல, எங்கடா அது?
ஆமாம், ஆமாம்,
அது இப்ப எனக்கு வேணும், கொடு.
சுவாமி, சுவாமி, அப்போது கேட்டிருந்தீங்களா அல்லவா?
எங்க எங்க பொன் பொருள்? ஆமா ஆமா,
அதோ பொன் பொருள். அந்த பொன் பொருள் அவன் அண்ணா அப்பவே என் பதியானவர் கொடுத்தார்.
ஆ
அப்பொழுது நான் இது எங்கே கொண்டு போய், நானும் ஒரு ரிஷியாகப்பட்டது, எனக்கு வீடு நகரம் எதுவும் கிடையாது, நானே வனத்தில் வாழ கூடுவேன்.
ஆ ஆ ஆ
இந்த பொன் பொருள் அங்கே தங்கி என்னோட பாதுகாக்க முடியாது, உமது நாட்டிலே இருக்கட்டும் என்று அண்ணன் அப்பொழுதே நீங்க சொல்லிவிட்டீர்கள்.
ஆ அன்னைக்கு சொன்ன.
ஆமா, அந்த பொருள் இப்போ உங்ககிட்ட தான் இருக்குது.
எனக்கு இன்னைக்கு வேணும் ஏய், அந்த பொருள் இதுக்கு சம்பந்தம் கிடையாது. எந்த பொருள் என்கிட்ட அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல. அந்த பொருள் எனக்கு அப்பா அடிக்காதவா?
அப்போ
சொன்ன சொல் தவற மாட்டேன், தங்கள் கொடுக்கிறேன் என்று தெரிவித்து விட்டேன்.
தவற மாட்டேன். சரி.
அதனால எங்கேயாவது சென்று அயல்நாட்டுக்கு சென்று எப்படியாவது அந்த கடனை நான் கொடுத்து விடுகிறேன் ஐயா.
சென்று எப்படி கொடுப்ப
ஐயா?
ஐ
விஸ்வாமித்திரரே, 48 நாளைக்கு எனக்கு அவகாசம் தவணை கொடுத்தால் எங்கேயாவது சென்று கடன் பட்டு
அவகாசம்.
ஒரு மண்டலம்,
ஒரு மண்டலத்தை 48 நாளைக்கு எங்கேயோ அயல்நாட்டுக்கு சென்று நானும் என் மனைவியும் லோகிதாசனும் சென்று எப்படியாவது உன் கடனை நான் கொடுத்து விடுகிறேன் ஐயா.
சென்று கடனை நீ கொடுக்குற 48 நாள்ல கொடுத்துருவியா?
ஆமா, கண்டிப்பா 48 நாள கொடுத்து விடுகிறேன்.
சரி, நீ 48 நாள் நீ கடனே கொடுக்க தேவையில்ல. கொடுத்தன்னு ஒரு பொய் சொல்றா.
விஸ்வாமித்திரரே, தங்கள் வார்த்தையால் கொடுத்தேன் என்று நான் பொய் சொல்ல மாட்டேன்.
ஒரு பொய், சின்ன பொய்.
நான் சொல்ல மாட்டேன்.
இந்த பொருள் தான் கொடுத்தேன்னு சொல்லு, நான் போயிடுறேன். நாட்டையே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். ஒரே.